மெய்யன்பர்களே வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு பூரணாம்பிகை புஷ்கலாம்பிகை சமேத கலியுகமெய்யர் சுவாமியை பற்றி சில செய்திகளை சொல்ல விழைகிறேன். கேட்டு மகிழுங்கள். நீங்களும் வந்து வணங்கி அவரிடம் வரங்கள் பெற்று நல்லா நலமும் பெற்று வாழ அழைக்கிறேன். வணக்கம். எங்கள் குலதெய்வம் கலியுகமெய்யர் ஓர் பங்கமிலா வாழ்வை பரிந்தளிக்கும் நங்கள் பெருமான் நலியாது காக்கும் துங்கமிகு பாதம் துணை. கலியுகமெய்யர் எங்கள் கண்கண்ட தெய்வம் மலிவாகத் தந்தருள்வார் மண்ணு புகழ் அனைத்தும். கரிமுகன் துணையோடு கருணை மழை பொழிய பரியேறி வந்துடுவார் பறந்து. பரிமேல் ஏறி வந்து பண்டிதர் துணை கொண்டு நரியை பரியாக்கும் நாயகன் அருள் பெற்று கலியுகத்தின் தீமைகளை கணத்தில் சிதறடித்து சலியாமல் காத்திடுவார் சார்ந்து. பூஞ்சோலை குயில்கள் பாட, பொன்னிற மான்கள் ஓட, மாஞ்சோலை மயில்களாட, மதுகுண்ட வண்டுகள் பாட, பூரணை சமேதர் காலனையும் வெல்லும் கலியுக மெய்யரை சிறைமேற்கொண்டு தினம் துதிப்போம் வாரீர் சிறந்து. வளம் தரும் விநாயகர் வளம் இருக்க, இன்பமெல்லாம் தரும் இலக்குமி துணைவனிடமிருக்க, குளம் நிறைய தாமரை பூத்திருக்க, குவளைகண் விழித்து நோக்க, பல்வினைகள் போக்கும் பண்டிதர் எதிரிருக்க, கல்லார்க்கும் கருணை மழை பொழியும் கலியுகமெய்யர் கருவறை வீற்றிருந்தார்கான். பண்டிதர் பச்சிலையால் பல பல நோய்களையும் அண்டத்தை விட்டு அலறி அடித்து ஓடச் செய்யும் வடவாளத்தில் வந்துதித்த வரகுணராஜன் திடமாக மக்களை காக்க வந்த தியாகராஜன் குமரன் நடமாடும் தெய்வம் நலம் தருவார் நலி சிறந்து. அண்டத்தவர் புகழ்ந்தேத்தும் அருள்மணியே, கண்டத்தார் மணி உதித்த கண்மணியே, கண்டத்தார் மணி உதித்த கண்மணியே, குருமணிக்கு குலமகனாய் துலங்கும் தூமணியே, உறுதுணையாய் இருந்து என்னை உயர்த்துவாய் நன்கு. அண்டத்தவர் அடிமணியும் ஐயன் கலியுக மெய்யரை ஒரு மண்டலம் வந்து வணங்கி துதிக்க துன்பம் பறந்திடும். தூயவனை கண்டவுடன் கஷ்டங்கள் கணத்தில் மறைந்திடும். இன்பம் வந்து சேர்ந்திடும். இகபர சுகம் தந்திடும் இனிதே. உலகளந்த பெருமாளும் உமையம்மை நாதரும் கூடி பிறந்த குலவிளக்கே, குதிரை ஏறி வரும் கோமகனே, பலகாலம் உன்னை பாடி துதிக்க வந்தேன் நலஞ்சேர்க்கும் நாயகனே. நன்றி, வணக்கம். உங்கள் புகழ் எங்கும் மணக்கும், அருள் புரிய வேண்டும் எனக்கும்.